சிங்கம் பெற்ற பிள்ளை என்று ஊரே சொல்லும் ஓசையோடு ஒய்யாரமாக ஓய்வெடுக்கின்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லிவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு துண்டு இது பட்டை, ஒரு லவங்கம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். ஏன்னா பசங்களுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். இதில் காரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வந்து எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இனியா வயிற்றில் இருக்கும்போது ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 6 தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வீக்லி 2 டைம்ஸ் வந்து நான் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து வந்து லிவர் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து தண்ணி வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயிலே வந்து கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும் ஹீட்டில். அதுக்கப்புறம் வந்து இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம வேணும்னா உங்களுக்கு கிரேவியாக வேணால் ஒரு ஆஃப் தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு, இன்றைக்கி பசங்களுக்குன்றதுனால வந்து நான் எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ணல. இல்லைனா வந்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவியாக கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும். இப்போ வந்து இதில் நல்லா வதக்கி விட்டோம் பாருங்கள், தண்ணி விட்டு வந்துடுச்சு கொஞ்சமாக. நல்லா வதங்கி நல்லா கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இது வந்து கொஞ்ச நேரம் வந்து வேகிற வரைக்கும் வந்து விட்டுடணும். விட்டுட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா வெந்துடுச்சு, ட்ரையும் ஆகிடுச்சு. taste ஆன ஈரல் ஃப்ரை ரெடி.